இந்த கண்ணனுடைய மாளிகை தேடி நான் வரமாட்டேன்.
அப்படியா? எங்க அண்ணன் வந்திருக்கிறாரு, எங்க வீட்டுக்காரர் வந்திருக்கிறாரு.
ஐயா ஐயா, என்னப்பா? ஏய்
ஓ
ஓ ஓ அப்பா, ஓ அம்மா,
ஏய் கருமாந்திரம் கேமரால வாந்தி எடுத்துறாத சாத்திரம். ஐம்பது நான் ஒரு லட்சம் கேமரா.
ஓ
ஒட்டிக்காரர்.
ஓடு ஓ கீழே இறங்கு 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 இறங்கு. போசு போசு. ஒருத்தரை இறங்கி இறங்குறதுக்குள்ளார ரெண்டு மணி நேரம் ஆயிடும்.
ஓ சைடிஸா? சைடிஸ்
ம்
ஏன்னா பூரா கீழே ஊற்றி போட்டா என்னடா குடிக்கிறது?
ஏய் கேமரால வாந்தி எடுத்துறாத கருமாந்திரம். ரெண்டு லட்சம் பின்ன மணக்குமா?
எப்பா தண்ணி போட்டா கூட மாயமா
ம் மனசுக்குள்ளே சொல்லிக்கானா நான் வெளியில என்னத்துக்கு சொல்றேன்
போப்பா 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 போப்பா. தண்ணி போட்டா கூட கொஞ்சம் லோலாம் பண்ண மாட்டாரு.
அண்ணா?
ஆ
ஆமா ஆமா.
அப்படி இந்த
ஆ
ஆ ஆ ஆமா.
ஆலகுந்திமா நகரத்திலே இருக்கக்கூடிய சுபத்திரை
நகரத்திலே ஆ
ஆ ஆ
நானும் பாரி கூடாரத்தில் இருக்கின்றேன்.
ஆமா
ஓ அப்பா ஆண்டவா. ஏய் ஏய் குடிக்கார, ஏய் குடிக்கார.
தம்பி.
ஓ போயிட்டான் போயிட்டான் போயிட்டான்,
போயிட்டார் போயிட்டார் போயிட்டார்.
ஏய் இங்க வந்து சொரிஞ்சுக்கிட்டு.
அவர் போயிட்டாரு. குடிக்கார.
பாரி கூடாரத்தில் இருக்கக்கூடிய என்ன
ஆ
ஆ ஆமா.
இப்படி தனிமையில வந்து சந்திருக்கிறீர்களே, என்ன காரணம், ஏது விஷயம், என்ன அப்படி?
ஆமா.
என்னது
ஓ
இந்த ஆளு யாரப்பா, ஏப்பா அப்படி விமர்ச?
யாரப்பா இது?
வேட்டி வேட்டி பிடிச்சி கட்டு.
ஓ ஓ கட்டு
அடே அப்பா,
புடி புடி புடி.
கட்டு, புடி புடி,
என்ன என்னடாப்பா இப்படி கவுத்து அடிக்குது
புடிச்சா புடி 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 புடிச்சு. ஆ ஆ ஆ
ஆ அப்பா சாமி. ஆ இது வேற விட்டாச்சு அதுக்குள்ள.
ஏப்பா இந்த ஆளு பிடிச்சிட்டு அந்த ஆளு பிடிச்சிட்டு புடி புடி.
இந்த ஆண்டம்?
கட்டுவியா?
ஆ இல்லை மாமா மாயவா கரெக்டாக போயிடுவார் போயிடுவார். தண்ணி போட்டா கூட நல்ல மனுஷன் போயிடுவார் போயிடுவார்.
போ போ உட்காந்து பாரு. போய் உட்காந்து பாரு.
ஆ
உன்னை தேடி வந்த விஷயம் என்று இன்னும் பதினஞ்சு வரது கேள்வி கேட்கல. அதனாலே தேடி வந்த விஷயம்.
ஆமா.
என்னன்னா காரணம்?
ஓ அப்பா, ஏய் குடிக்கார என்னப்பா ஏப்பா?
தம்பி என்ன படம் ஓட்டுறீங்க?
ஏ பைத்தியக்கார, ஏங்க சினிமா படமா ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆ ஆ
ஏப்பட ஓட்டுறோம்.
அடா கூத்து கூத்தாடுறோம், தெரு கூத்தாடுறோம்.
அப்படி கூத்தாட்டுதா?
ஏய் சூத்து இல்லப்பா, கூத்து கூத்தாடுறோம்.
அப்படியா?
ஆ ஆ போ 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 போப்பா, தண்ணி போட்டுட்டு வந்து
போ போ
போய் உக்காரு உக்காரு.
அர்ஜுனா.
மாமா.
ஆனக்குத்திமா நகரத்தை தேடி வந்த விஷயத்தை நம்முடைய தங்க, என்னுடைய தங்க கேக்குது.
ஆ ஆ ஆமா கேக்குது.
ஏங்க பாரி கூடாரத்தில் தான் இருக்கிறேன்.
ஆமா.
ஆமா, இருந்தாலும்
ஆ ஆ
ஓ மறுபடியும் ராவடி வருதப்பா.
தம்பி தம்பி
ஏனா
படத்து பேர் என்ன?
ஏய் பாரு, மண்டபம் அடிச்சு போடுவோம்.
ஏய்
படமான கூட்டிட்டு இருக்கிறான்.
ஆ
நீ சத்தமா
தெருக்கூத்து நாடகம்.
அப்படியா?
ஆ தெருக்கூத்து
ஆ
யார் நந்தினிகாந்தி நடிச்சதா?
பாரு. நஞ்சிருக்கு.
நந்தினி கெஞ்சா தெருக்கூத்தாடுடா, சினிமா படம் இல்ல, கூத்து கூத்தாடுறான்.
அப்படியா?
ஆ போ போ போ, ராவடி பண்ணிக்கிட்டு இருக்கிற.
சரி சரி.
வந்து ராவடி பண்ணா மறுபடியும் வந்தா நம்ம மூஞ்சி அடிச்சு கொடுக்கும் தெரியுமா?
போயிரு போயிரு அந்த பக்கம்.
போ.
ஆ
அதாவது பால் பழம் பன்னீர் என்று சொல்லக்கூடிய
ஆ
ஆ
ஏதாவது எடுத்து வைக்கிறேன்.
அதுக்கெல்லாம் நேரம் இல்லையம்மா.
ஐயோ, இது என்ன இந்த ஆள் இப்படி திண்டாடுது? கேள ஏதோ ஐயோ இந்த பையன் மேல விழுந்துடாத.
ஆ
ஆ ஏய் ஏ ஏப்பா ராவடி பண்ற?
ஓ ஏய் குடிச்சிட்டு
நாங்க கூத்தாடுறதா தண்ணி போட்டு வந்து ராவடி பண்ணிக்கிறோம்.
ஏய்
என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம்?
குடிச்சிட்டு வந்து ராடு பண்ணிக்கிறேன்.
என்ன அப்படி லோலாய் பண்ணிட்டு இருக்கிறீங்களா?
ஓய் எப்பன்னு வச்சுக்கோ, மூடிட்டு போயா. தண்ணி போட்டு வந்து ராவடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். போய் போட வந்து ராவடி பண்ணிக்கிறோம்.
போய் அந்த பக்கம்.
ஓய் ஓடு ஓடு சாட்டி போட்டு தெரியுமா? போய் ஐயோ ஐயோ ஐயோ
ஏய்
கத்தி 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 வந்து தூரம் வந்து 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 கத்தி கத்தி வேணாம் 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 வேணாம்
ஐயோ அம்மா, ஏ ஏ ஏ ஐயோ அப்பா, ஐயோ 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 அம்மா, ஐயோ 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 ஐயோ.
கத்தி எடுக்காதடா.
அண்ணா வேணாம் அண்ணா அண்ணா, ஏற்கனவே பயங்கரமான அண்ணா.
எடு எடு எடு. என்னது?
கத்தி எடுத்துட்டாரா?
ஏப்பா பீடிப்பா, ஏப்பா அப்படி பண்றீங்க?
ஏய் என்ன பீடி இல்லப்பா, நீ சொல்லுவிய பீடி.
பீடி பீடி குடிச்சிட்டு இருக்கிற.
ஏப்பா இந்த வீடுக்கு இவ்வளவு ஒரு போராட்டமா?
ஆ போச்சு.
ஐயோ ஆயா
என்னமோ சூரிய வச்சிருக்கிறான்.
கத்தி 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 வந்துரு.
ஏ எடுத்தாலும் வச்சுக்கோ, ஒரே சொருகுதான், சொருகிட்டு போயிடுவோம். புடி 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 புடி.
உட்கார சொல்றாரு, உட்காந்து பாரு சொல்றாரு.
ஓ
கத்தி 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 கத்தி.
ஓ அப்பா, அட நெருப்பு தீப்பெட்டியா? அண்ணா அண்ணா நோ, அடியில் விடுண்ணா, அடியில் விடு.
பீடி குடிக்கிற அப்படி. ம்
எங்க அங்கே அடியில் விடுற? சென்டரில் சென்டரில் விடுண்ணா. ஓ நடுவில் விடுண்ணா. ஆ ஆ அப்படி. ஏ அப்பா சுவாமி, இந்த வீடுக்கு இவ்வளோ ஒரு போராட்டமா? எப்போனா இந்த குச்சி எடுக்கிறது? நீ எப்பப்பா போதையில் எடுக்கிறாரு? ஓ எடுடா, எடு எடு எடு. ஆ அப்பா சுவாமி எடுத்துட்டாருப்பா, எடுத்துட்டாரு எடுத்துட்டாரு எடுத்துட்டாரு. ஓ எல்லாம் உங்க பொசுக்கு போயிடும், அங்க பத்த வைக்காத. பைத்தியக்கார மாதிரி பத்தி வைக்க பத்தி வைக்காத.
தம்பி, இந்த பீடி புளுத்தி கொடு, இந்த பீடி புளுத்தி கொடுப்பா.
அண்ணா ஆ ஆ வீடு பத்த வைக்கணும்னு சொன்னா வேற என்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி மாதிரி தெரியுது எனக்கு. இல்லை தண்ணி போட்டால் கூட கரெக்டான ஆளு.
அட சீக்கிரம் பொறுத்தப்பா, நேரம் ஆகுது.
அங்கே வா கண்ணு, அங்கே வா, அங்கே வா. ஆ கண்ணு அங்கேயே வா பாப்பா. அண்ணா இந்தா அதான் புடிண்ணா, புடி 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 புடி. பைத்தியம், இப்படி இப்படி போனா நான் எப்படி வீடு பற்ற வைக்கிறது? ஐ புடி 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 புடி.
தம்பி, మా ఇట్టం సమాచారం మరిచిపోయా.
அண்ணா உன் குடும்பத்துலையா என்னென்ன சமாசாரம் நடந்தது?
ఆ మా అమ్మరు చచ్చిపోయా.
என்ன சமாசாரம்?
ஆட என்னன்னு கேளப்பா.
உங்க அம்மா
எல்லாம் என்ன ஏங்க எங்க நீ ஒரு ஒரு விட்டு கொடுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க.
எங்க பையன் நீங்க வாடித்தானா
ஏன் பொண்டாடி நின்று இருக்கிற நானுமே இப்படி இது பாடிட்டு இருக்கிற.
வா நீ பைத்திய தண்ணி போட்டு வந்து ராவடி பண்ணிக்க. பொம்பளைகளை பார்த்ததே இல்லையா? ஆ அப்படின்னா
మా ఇంట్లో సమాచారం నడిచిపోయా.
உன் குடும்பத்திலையா என்னென்ன சமாசாரம் நடந்தது?
మా అమ్మరు చచ్చిపోయా, చచ్చిపోయా.
உங்க அம்மா செத்து போயிட்டுதா? ஆடா பாவமே.
మా ఇంటికి అయితే పైన పళ్ళు వేశారు.
உன் பொண்டாட்டி மேலே எப்படி எப்படி பழி போடுறாங்க, சத்தம் போடுறாங்க?
ఆ ఊరు వారు తాయళ్ళు ఒడ్లు తప్పినుండ్రి అత్తరు కోడాలు.
சரி. ஆ ஆ ஆ சரி.
మా అమ్మరు మా ఇంటికి ఈ నాయనతో నువ్వే విను పెద్ద.
ஓ அப்படியா? சரி சொல்லு சொல்லு, நான் தீர்த்து வைக்கிறேன். ஆ ஆ ஐயோ அம்மா, ஐயோ.
బీడిది పులుతురా.
ஆ ஏ வீடு பற்ற வைக்கணும்னு சொல்லணா யானை இது மாதிரி ராவடி பண்ணிக்கிட்டு இருக்கிற?
ஏ பொறுத்துன்னு சொல்லு.
ஆ அப்படின்னா
నా యాళ్ళు తప్పిండి మా అమ్మ సెర్రిగి నుండి
சரி.
సెర్రి అన్నప్పుడే ఏమైపోయా మా అమ్మ కన్నును దూసిపడిపోయా.
ஆ ஆ ஆ சரி.
మా ఇంటిగా ఏమి చేసా కబడ్డీ కాది
ஆ உங்கள் அம்மா ஏய் யாரு?
మా ఇంటిగాతి.
உன் பொண்டாட்டி. நான் ஆ ஆ சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே.
మా అమ్మ ఉద్ది దూసి రాలా.
அது வரல. ஆ ஆ ஆ ஆ
మా ఇంటిగా ఏమి చేసా కబడ్డీ కాది.
உன் பொண்டாட்டி உன் பொண்டாட்டி நல்லவதாண்ணா, நல்லவதான்.
అత్తత్త ఇలా ఉద్దిద్ది వాటిని దూసి రావదు.
அத்தை வராது வராது. ஐயோ அம்மா.
మన సిమెంట్ తొట్టు కదా, ఆ తొట్టు నెరే నూలు ఉండదా, అందులో మీద తలతో విడిచి ముడిచి ఊది వాటినే దూసి వచ్చి కదలనా.
ஆமாம். ஆ ஆ ஆ ஓ நல்ல நல்ல வேலை வார்த்தை தான். ஆ
కబడ్డీ ఎత్తిరి కాది మా ఇంటి కాది.
ஏய் உன் பொண்டாட்டி நல்லவதானா சும்மா. ஆ ஆ
అదే మరి మా అమ్మరి పోయి తలతో విడిచని పోయి నూలుకు లోపల మా ఇంటికి ఏమి చేసా కబడ్డీ ఎత్తిని కాది.
சரி. என்ன செஞ்சது? ஐயோ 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 நல்ல பொண்டாட்டி தான் பொண்டாட்டி நல்லவ தானே.
அழுவாத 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 சொல்லு, அழுவாத.
నాయనతో నువ్వే విని పెద్ద.
பெத்தையா? ஆ சரி சொல்லு.
అత్త నువ్వు తలతో విడిచి విసుగడ తూకి ఇడుతువే ఆడ దూసి రావద్దు.
அத்தா சரி. வரா வராது வராது.
నువ్వు తలతో నూలు రూపాయలు తలతో విడి ನಾನು అమితి పెట్టినాడు.
ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ
అమితి పెట్టింత దూసి రాలంతా ఇల్లా ఇల్లట ఆడుసు.
ஓ வரல, இப்படி இப்படி ஆட்டு. ஆ
దూసి వచ్చేత ఇల్లా ఆడుసు అల్లాను.
ஆ நல்ல பொம்பளை தான்ப்பா. ஆ நல்ல பொம்பளை தான். ஆ
ఎంత నూలు రూపాయలు మాట్లాడితే విన్నది కదా, அதனால కబడ్డీ ఎత్తిని కాదు నా యాళ్ళు.
ஆமாம் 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 ஆமாண்ணா. ஆ ஓ அண்ணா தட்டாதுண்ணா தட்டாதுண்ணா.
ஐயோ தட்டாத புடப்புடன்னு போயிட்டு.
సరే అంటే పోయి మా అమ్మ తలతో విడిచి మా ఇంటికాది పోయి అమితి పెట్టినా.
ஆ சரி
రొంబ నేరం అమితి పెట్టినుండి మా ఇంటికాది.
சரி.
మా అమ్మరు ఇల్లా ఇల్లా నీనే ఉండ.
ஓ தலை இப்படி ஆட்டிகிட்டே இருக்குது. சரி.
ఇంకా దూసి రాలాద వాళ్ళండి అలానేసి కబడెత్తిని కాదు నా యాళ్ళు.
ஓ ஆ ஆ ஆ ஆ கவனத்து நல்ல பொம்பளை தானே.
రొంబ నేరం అమితి పెట్టినుండ.
சரி.
కడసీన మా అమ్మ ఇల్లానా
இப்படி ஆட்டினது. ஆஹா
ఆ ఊడితో దూసి వచ్చి కాడ వాళ్ళండి.
சரி.
అలా విడిచికాడి ఇంటికి పోగడ పోయి కండ్ల పులుసు వేసి కూడి తినికినుండి.
ஏ யார் உன் பொண்டாட்டி வீட்டுக்கு போயிட்டுது? யார் உன் பொண்டாட்டி? உங்கள் அம்மா என்னாச்சு?
మా అమ్మ చచ్చిపోగడా.
அட சண்டாள பாவி.
ஆட சண்டாளா,
పెద్ద ఈ నాయంత నువ్వే విను, అది ఒకరిపైకి తప్పు.
ஆ உன் பொண்டாட்டி மேலே தானே தப்பு.
ఏటి మొట్టనా నువ్వు మాట్లాడేవా?
ஏன்னா
ఆ దూసి దూసి పడలంతా మా ఇంటికి పోయి అమ్ముతున్నా.
ஏன்னா உன் பொண்டாட்டி தலை பிடிச்ச அமுதாத இருந்தா உங்க அம்மா பொழைச்சிருக்குமில்ல.
ఏటి నాగి నాయ మాట్లాడేవు నువ్వు?
யோ, உன் பொண்டாட்டி மேலதான் தப்பு. அதான்
நீ யாப்பா இங்க வந்துகிட்டு இருக்கிற ஆவடி பண்ற குஞ்சு சென்னியா? என்னதான் சொன்ன, உன் பொண்டாட்டி மேலதான் தப்பு.
ఏ నువ్వు ఒక పెద్దన్నారా నువ్వు?
ஆமாண்ணா,
ఆ దూసి పడిన దానా పోయి ఆ నూలు పోయి నూళ్ళు పోయి ముడిచి చూడమాన.
ஏன்னா தொட்டில் போய் தலை பிடிச்ச அமுத்தாத
ఆ దూసి పడలేత మన అయాలు పోయి అమ్ముతున్నా, ఆ దూసి పైన దాన్ని తప్పే.
உன் பொண்டாட்டி மேல ஆயிரமே சொல்லு, உன் பொண்டாட்டி மேலதான் தப்பு.
వీడెல்லாம் మాయం నాయమాడ వీడెல்லாம் పెద్దట వీడు ఊరు இதெல்லாம் ఒకటి నీకు పెద్ద ఊరు పెద్ద పదవి ఇచ్చింది.
சரி
ஏங்க கரெக்டா நான் கேக்குறேன், அப்படி கரெக்டா சொல்லுங்க.
நீ வேற வந்து இடுப்பு வேற ஆடிக்கிட்டே இருக்கிற லவ்க்குள்ள கூட வந்துக்கிட்டு இருக்கிற. சரி அண்ணா, உன் பொண்டாட்டி நல்லவதானா?
ఆ வீடு புளுத்துறா.
உன் பொண்டாட்டி நல்லவதானா? ஏய் வீடு பத்த வைக்க கொடுன்னு கேளு.
ஆ
ஆ குடி, ஆ குடிண்ணா, ஆ குடி.
ஆ பொறு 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 சீக்கிரம்.
ఆట ఇంకొక సమాచారం
இன்னொரு சமாசாரம்மா.
ఒక వారాన్ని మా అయ్యే చచ్చిపోయా.
உங்க அம்மா உங்க ஒப்பங்காரன் அவன் எப்படி செத்தான்?
అది ఎల్లనే అది మా ఇంటికి పైన పని వేశారు.
எப்படி உன் பொண்டாட்டி மேல என்னன்னு என்னன்னு சொன்னாங்க?
మా అమ్మ చచ్చిందనుండి నా యాళ్ళ ఏమి చేసా పోయి పోయి కోటరైన పోయి కోటర తాగి తాగిడి కూడుతున్నా పడికిని.
ஆ ஆ யாரு உங்க ஒப்பங்காரன்? சரி, ஆ ஆ சொல்லலாம் சொல்லலாம்.
நல்லா கேளுப்பா.
ஆ ஆ
வந்து படுத்துக்கிறான், சோறு திங்கிறதில்ல.
யார் உங்க ஒப்பங்காரன் வந்து படுத்துக்கிறான். சரி.
என் பொண்டாட்டி என்ன பண்ணா, கவிடத்த முண்டா
ஆ ஏ கவடத்தை பொண்டாட்டின்னு சொல்ல முண்டன்னு சொல்லாது.
கவிடத்த பொண்டாட்டி மாமனார் சோறு திங்க மாட்டேங்கிறாரு.
ஆ ஆ ஆமா.
இன்னைக்கு போய் எழுப்பி சோறு போடலான்னு சொல்லிட்டு எங்க அப்பா போதையில படுத்துருக்கிறான்.
ஆ உங்க ஒப்பங்காரன் போதையில் படுத்துருக்கிறான்.
ஆ போய் எழுப்பலான்னு போய் எட்டி பார்த்தான்.
ஆ ஆ
எங்க அப்பா வாய் ஆன்னு போற திறந்துவிட்டு படுத்திருந்தான்.
போதையில் படுத்துக்கிட்டு இருக்கிறாரு.
ஆமா, அந்த நேரம் பார்த்து என் பொண்டாட்டி போய் பார்க்கும்போது எங்க அப்பா வாய்க்கெல்லாம் மூட்டை பூச்சி பூந்துக்குச்சு.
சரி. ஆ ஐயோ பெருத்த ஆபத்து அல்லவா அது?
என் பொண்டாட்டி திடுக்குன்னு ஐயோ மாமனார் வாயில மூட்டை பூச்சி பூந்துக்குச்சு.
ஆ ஆ ஐயோ ஆமா.
அது வவுத்துக்குள்ள போனோம்னா முட்டையிட்டு குஞ்சு பொறிக்கும், அதெல்லாம் முட்டையிட்டு பெருசாகி குஞ்சு பொறிக்கும்.
ஆ ஆ ஆமா
கொச கொச நிறைய மூட்டை பூச்சி வவுறு நிறைய ஆயிரும்.
ஆமா.
அதெல்லாம் மூட்டை பூச்சி கொல்லணும்னு சொல்லி கவிடத்தவ என் பொண்டாட்டி
கொல்லு. ஆ ஆ ஆ உன் பொண்டாட்டி ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போனாங்களா?
அழுவாத அழுவாத,
இல்ல மூட்டை பூச்சி மருந்து வீட்டுல இருந்தது, அதை எடுத்து எங்க அப்பா வாயில ஊற்றி அமர்த்தி பிடிச்சிக்கிட்டான்.
ஆ ஆ சரி. டேய் பைத்தியக்காரா, அது குடிச்சா என்ன ஆகும் தெரியுமா?
அந்த மாதிரி செஞ்சா என்ன வருது?
என்னது எது அது மூட்டை பூச்சி தானே ஊத்துனா அமுத்தி பிடிச்சிக்கிட்டா.
செத்து போயிடுவாங்கப்பா. ஆமா. சரி.
இந்த குடிக்கார தாயில எங்க அப்பக்கார போதையில அது கோட்டர்னு முழுகி போட்டான்.
ஒப்பக்காரன் அதுவும் முழுங்கிட்டான்.
ஆ எங்க அப்பன் செத்து போயிட்டான்.
அப்போ உங்க ஒப்பன் என்னாச்சு? ஆட சண்டாளா, ஒப்பனும் செத்து போயிட்டான்.
ஆ இந்த தாய் இந்த அருவு கட்டவன் இவன் யாரை போய் முழுகுனா?
ஆ முழுக்கூடாது முழுக்கூடாதுண்ணா.
மூட்டை பூச்சி எல்லாம் ஊத்துனா
என்னதான் சொன்னாலும் சத்தியமா உன் பொண்டாட்டி மேலே தானே தப்பு.
ஏட்டி போய் நான் மாட்டாடே ஒண்ணு.
உன் பொண்டாட்டி மேலே தானே தப்பு இருக்குது.
யோ, உன் பொண்டாட்டி மேலதான் தப்பு. அதான்
நீ போனாலே ஆட்டோமேட்டிக்கா
ஏம்மா நீ வராதான் இரு, இடுப்பு வேற தள்ளா பக்கம் ஆடிக்குது.
ஆமா, இப்பயே இந்த ஆட்டம் ஆட்டுற அப்படியே வயசுல என்ன எப்படி ஆட்டிருப்பாரு?
ஆமா, நல்லா மாவாட்டிருப்பாரு. சரிண்ணா சரி, என்னதான் இருந்தாலும் பொண்டாட்டி உங்கள் ஒப்பனும் கொண்டுட்டுது, உங்கள் அம்மாவும் கொண்டுட்டுது, செத்து போயிட்டாங்க. சரிண்ணா, உண்ணா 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 இந்தா
பொறுத்து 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 சீக்கிரம்.
புடி புடி.
அப்புறம் అది மட்டும் அது ఇరవై ఆయిరమే వేసి పిరిచి పెట్టింది.
ஆ ஆ ஆ ஆ யார் குடும்பத்தை பிரித்து வச்சுட்டாங்களா?
అడ పిరిచి పిరిచి ఆ కుళ్ళు కుళ్ళు పొట్టు ఉంటలా, ఆ పొట్టు తీసి పెట్టింది.
அட இந்த துணியெல்லாம். ஆமாம் ஆமாம். சரி, அதில் என்ன வைக்கிறது?
అతను ఏం పెట్టేది?
என்ன வைக்கிறது அதில்?
ఇది మా ఇంటికాతి అలిగిపోయిన తక్కువల పండ్లు, అలిగిపోయిన కత్తిరికాయలు, ఈ కర్రపాకు, ఇది బెండకాయలు, దీంట్లో పోయి పెట్టేదా?
ஆ ஆ ஆமாம். ஆ ஆ ஆ ஆமாம், அதுதானே வைக்க முடியும்.
ఏంటి మొట్టనాయన మాట్లాడేవా?
ஐயோ, ஏன்னா அது வை.
ఇరవై ఆయిరం వేసి ఎత్తి ఓ మొగాడు వెలిలో పోగాడు వచ్చాడా, కుళ్ళు కుళ్ళాడు తాగనట ఓ పది కోట్ల తీసేదని పెట్టేది లేదా?
ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ நல்ல குடும்பம், உன் குடும்பம் நல்ல குடும்பம்ண்ணா, அருமையான குடும்பம். ஆமாண்ணா. ம் ஏ அப்பா, வீடுக்கு இவ்வளோ ஒரு போராட்டமா? புடி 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 புடி. டேய் பைத்தியக்காரா, குடு, நான் பற்ற வச்சு தரேன். கொண்ட கொண்ட, நான் பற்ற வச்சு தரேன்.
எங்க பொறுத்துங்க சீக்கிரம்.
నా బీడి వీడు పులుతాడా?
டேய் பற்ற வச்சிருக்கிற குடி, இந்தா குடி குடி, இந்தா.
பொறுத்துறாருன்னு சொல்லு.
ఆట ఇంకోటి ఏమో ఇది ఉంది కదా, ఆ తునకల పిండేది, అది ఏమిది?
என்ன அது? எதுனா? ஆமாம், Washing machine. ஆமாம்.
అది వెళ్ళదా
ஆ ஆ ஆ
తీసి పెట్టింది.
சரி.
అది ఏం పిండి వేసి పిండేది?
ஆமாம், துணியெல்லாம் போட்டு துவைக்கலாம்ல அதில்.
చండాలు మా ఇంటికి అది ఏం చేసి దాని బట్టల తునకలతో వేసి పిండికి నుండి అందన ఓ మొగాడు కష్టపడే మొగాడు
ஏன் சார் என்ன? சரி. ஆ ஆ ஆ ஆ ஆமாம் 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 ஆமாம். ஆ
ఓ గోసిన కలిచేతేపా, ఆ గోసి కింద వేసింది, ఇలా దానితో వేసి పిండకూడదా?
சரி. ஆ அது கோமணத்தை. சரி உட்காந்து பாருண்ணா.
இதெல்லாம் நியாயம் அடகடா போவே.
சரி, நான் நாளைக்கு நாளைக்கு கேட்குறேன் கேட்குறேன் கேட்குறேன்.
ஆ சூப்பு சூப்பு சூப்பு.
உட்கார் உட்கார்.
உட்காந்து பாரு போ.
ஆ உட்கார் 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 உட்காந்து பாரு. உட்கார் உட்கார்.
ஆ இரு, உக்காரு வேற இருக்க.
ஆ உட்காருமா, உட்கார் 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 போய் உட்கார் உட்கார்.
நீ எங்க ஒரு இதாட்டக்குது.
நல்ல மனசு அதெல்லாம் கரெக்டாக போய்.
ஆ,
டேய் டேய் எதுக்கப்பா தூக்குப்பா, வா வா வா.
ஐயோ வாங்க அப்பா குழல்கார.
தூக்கு தூக்குப்பா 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 தூக்குப்பா
ஐயோ ஆயா.
புகை பாரு, ரயில் வண்டியில் புகை வர மாதிரி புகை மட்டும் வந்துட்டு இருக்கு.
தூக்குப்பா தூக்குப்பா. புடி புடி புடி.
கீழே போட்டு பீடி விடலப்பா.
ஆ ஏன்னா.